வணக்கம் வியாபார நண்பர்களே. இந்த பதிவு எதுக்காக பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸ். பெரும்பாலும் வந்து பாஸ்மதி ரைஸ் தமிழ்நாட்டில் எது யூஸ் பண்ணுறாங்கன்னா பிரியாணிக்கு தான் யூஸ் பண்ணுறாங்க. அதை தவிர வேறு எதுக்கும் வந்து அதிகப்படியாக யூஸ் பண்ணுறதில்ல. யாராச்சும் பிரியாணி கடைங்களுக்கு சப்ளை பண்ணுறது, இந்த மாதிரி ஆர்டர் எடுக்கிறவங்க மட்டும், நான் பாஸ்மதி ரைஸ் ஹோல்சேல் பண்ண போகிறோம் அப்படின்றவங்களுக்கு மட்டும் இந்த பதிவு போடுறேன். மற்றவங்களுக்கு இது யூஸ் ஆகாது. பாஸ்மதி ரைஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும். இதை பிஸ்னஸ் டூராகவும் கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். இது டேரெக்டாக இங்கேருந்து நம்ம டெல்லி போயிட்டு டெல்லியிலேருந்து ஜம்முக்கு போகிற மாதிரி இருக்கும். பாஸ்மதி ரைஸ் பார்த்திங்கன்னா இந்தியாவில் ஒரு 4-5 ஸ்டேட்டில் விளையுது. ஒன்று பார்த்திங்கன்னா குஜராத்து, ராஜஸ்தானு, ஹரியானா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜம்மு. மத்திய பிரதேசத்தில் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே விளையுது. இருந்தாலும் ஜம்முவில் ஒரு குவாலிட்டி நல்லாயிருக்கும், டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அந்த ஸ்மெல்லு, டேஸ்ட்டு இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஜம்மு மாதிரி எந்த ரைஸும் வராது. அதே நெக்ஸ்ட்டு வந்து ஹரியானா. ஹரியானாலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்கும். இதில் பாஸ்மதியில் 3 குவாலிட்டி இருக்குது. நம்மளுக்கு பெரும்பாலும் வர்றதெல்லாம் பார்த்திங்கன்னா தேர்டு அதுதான் வரும். செகண்டு ஃபஸ்ட்டு வந்து வெளிநாட்டுக்கு போயிடுது, சவுதிக்கு அந்த மாதிரி போயிடுது. ஃபஸ்ட்லேயே பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனியெல்லாம் அவங்க எடுத்துடுறாங்க. அது 150 ரூபான்னு போட்டு அது 300 ரூபாலையும் சேல் பண்ணுறாங்க. அதை விட கம்மி குவாலிட்டினா ஒரு 60 ரூபாலேருந்து 80, 90, 100 இதெல்லாம் இருக்குது. நமக்கு ஒரு 10 ரூபா கிலோ கிடச்சா போதும்னு நினைக்கிறவங்க எடுத்து பண்ணலாம். இந்த ரைஸில் பார்த்திங்கன்னா பிரியாணி கடைங்களுக்கு சப்ளை பண்ணுறவங்க மட்டும்தான் இது யூஸ் ஆகும். ஹோல்சேல் பண்ணுறவங்களுக்கு யூஸ் ஆகும். ரீட்டைல் பண்ணுறவங்களுக்கு இது செட் ஆகாது. ஏன்னா 200-300 கிலோவுக்கு அவ்வளோ தூரமாக போக முடியாது. முக்கியமாக ஹோல்சேல் பண்ணுறவங்களுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ போடுறேன். நெக்ஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா இந்த டூர் வந்து ஒரு வாரம் ஆகிடும். நம்ம தமிழ்நாட்டிலேருந்து கிளம்பி டெல்லிக்கு போய்ட்டு டெல்லியிலேருந்து ஜம்முக்கு போகிறது. இந்த ட்ரெயின் வசதியெல்லாம் இருக்குது டேரெக்டாகவே. அங்கே போய்ட்டு சுற்றி பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு ஒரு 3 டேஸில் சரக்கெல்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வீட்டுக்கு வர மாதிரி பிளான் பண்ணுவோம். அநேகமாக ஒரு மற்ற ஸ்டேட்டுக்கு மற்ற டூருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா 6 நாள் ஆகும். இதுக்கு ஒரு நாள் 2 நாள் எக்ஸ்ட்ரா ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டிஸ்டன்ஸ் அதிகம். அதே மாதிரி ஒரு சில டைமில் தான் அங்கே ட்ரெயின் வந்து இருக்குது. அதுக்கு நம்ம வெயிட் பண்ணி வர மாதிரி இருக்கும். நான் பாஸ்மதி ரைஸ் பண்ண போகிறேன் அப்படின்றவங்க மட்டும் இந்த செல் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் ஹோல்சேல் பண்ண போகிறேன் அவங்களுக்கு மட்டும் தான் அந்த டூர் யூஸ் ஆகும், மற்றவங்களுக்கு யூஸ் ஆகாது. அதே மாதிரி டிக்கெட்டு வந்து மினிமம் பார்த்திங்கன்னா முன்னாடியே போட்டு வைக்கணும். ஏன்னா லாங் ட்ரெயின்றதுனால நிறைய பேர் டிக்கெட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அந்த லைனில். அதனால் முன்னாடியே சொல்லுங்கள். திடீர்னு வந்து நம்ம டிக்கெட்டு போட்டு போனோம்னா தட்கல்லெல்லாம் சில டைமில் வெயிட்டிங் லிஸ்ட்டு வந்தது, அந்த டைமில் முடியாத போயிடுது. வரவங்களுக்கும் மன கஷ்டமாகுது. ஏன்னா ட்ரெயினில் சில டைம்லலாம் வெயிட்டிங் லிஸ்ட் வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுறோம். அதனால் முன்கூட்டியே சொல்லுங்கள். வர விருப்பம் இருக்கவங்க மட்டும் ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.